இன்றைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய வரலாற்றில் மிக முக்கிய திருப்பமாக கடந்த 11/8/2021 அன்று தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சிவா நினைவிடத்தில் அமைந்திருக்கிற பாரத் மாதா சிலை அமைந்த அந்த கோயில் 11/8/2021 அன்று அன்றைக்கு புதிதாக ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசால் அந்த ஆலயம் பூட்டப்பட்டது. அது வழிபாட்டு தலம் அல்ல என்று சொல்லி பூட்டியிருந்தார்கள். அதே 11/8/2022 ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பாரத தேசம் முழுவதும் உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய நினைவிடங்களில் ஒரு மாத காலம் அஞ்சலி செலுத்தலாம், 75வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒரு மாத காலம் அஞ்சலி செலுத்தலாம் என்று அரசாணை பிறப்பித்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய நினைவிடங்கள் எல்லாம் திறக்கப்பட்டு மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. ஆனால் தமிழக அரசு, ஸ்டாலின் தலைமையிலே இருக்கிற திமுக அரசு என்றைக்கு சுதந்திர போராட்ட தியாகிகளை மதித்ததும் இல்லை, அவருடைய வரலாற்றை நாட்டுக்கு திருப்பி சொல்லுவதும் இல்லை என்ற நிலைப்பாட்டோடு ஒவ்வொரு இடத்திலையும் நாங்கள் மாலை அணிவிக்க சென்ற போது ஒரு பகுதியாக என்னுடைய தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில துணைத் தலைவர் என்ற வகையில் பாரத் மாதா சிலைக்கு மாலை அணிவிப்பதற்கு சுப்பிரமணிய சிவா நினைவிடத்துக்கு சென்ற போது மாலை அணிவிக்க கூடாது என்று தடுக்கப்பட்டோம். அதோடு மட்டுமல்ல, அதை மீறி நாங்கள் மாலை அணிவித்து விட்டு வந்ததற்கு பின்பு 3 நாட்கள் கழித்து எங்கள் மீது வழக்கை தொடர்ந்தார்கள்.
அந்த வழக்கில் 14/8/2022 அன்று நான் வாழப்பாடியிலே நடைபெற்ற சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறுகிற வகையிலே நடத்திய 75வது ஆண்டு மகிழ்ச்சி தினமாக கொண்டாடுவதற்காக நடத்திய இருசக்கர பேரணியில் கலந்து கொள்வதற்கு சென்ற போது என்னை கைது செய்தார்கள். கைது செய்து அதற்கு பின்பு மருத்துவரிடம் என்னை அழைத்து சென்ற போது என்னுடைய உடல்நிலை கருதி என்னை சேலம் மருத்துவமனையிலே அனுமதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு மருத்துவர்களெல்லாம் அவருக்கு இரத்த கொதிப்பு இருக்கிறது, இதயத்திலே அடைப்பு இருக்கிறது, உடனடியாக என்ஜிஓ எல்லாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் அறிக்கையிலே தந்த பின்பும் கூட அதை ஏற்று பெண்ணாகரம் மாஜிஸ்ட்ரேட் வந்து என்னை ஐசியூவிலே தான் அவசர சிகிச்சை பிரிவிலே எனக்கு ரிமாண்ட் கொடுத்து விட்டு சென்றார். ஆனால் மறுநாள் 2 நாள் இடைவெளியில் தமிழக முதலமைச்சருடைய நேரடி தலையிட்டார். எதற்காக என்றால் அன்றைக்கு செந்தில் பாலாஜியினுடைய சாராய ஊழல் மந்திரி செந்தில் பாலாஜியினுடைய பெயில் கேன்சல் ஆகியற்றது. அந்த செய்தியை அடக்க வேண்டும், மாற்று செய்தியை போட வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு என்னுடைய மருத்துவர்களோடெல்லாம் பேசி எனக்கு பிட்னஸ் சர்டிபிகேட் கொடுத்து உடனடியாக என்னை சேலம் சிறைச்சாலையிலே அடைத்தார்கள். நான் மட்டுமல்ல, இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட எங்களுடைய மாநில செயலாளர் வெங்கடேசன், எங்களுடைய மாவட்ட தலைவர் பாஸ்கரன், இரண்டொரு ஒன்றிய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் 11 பேர் சிறையில் அடைக்கப்பட்டோம். 15 நாட்கள் கழித்து இங்கேயெல்லாம் எங்களுக்கு ஜாமீன் கிடைக்காமல் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியால் எங்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டு கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த வழக்கு நடைபெறுகிறது. 36 வாய்தா, 15 அரசு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 11 பேர். அது அரசாங்க தரப்பிலே கொடுத்து சொன்ன குற்றம் என்னவென்றால், ஆலயத்தினுடைய பூட்டு உடைக்கப்பட்டது. அந்த கேட்டினுடைய நாதாங்கி சிறிதளவு சேதமாகி இருக்கிறது. சேத மதிப்பு 600 ரூபாய். 600 ரூபாய் சேத மதிப்பை ஏற்படுத்தியதாக சொல்லி எங்கள் மீது வழக்கு. அதற்குத்தான் 15 நாள் சிறை தண்டனை. என்னை கைது செய்ய போதே கைது செய்து இங்கே இருந்து பெண்ணாகரத்துக்கு அழைத்துக் கொண்டு போய் தருமபுரிக்கு வந்து, கரூரிலிருந்து மறுபடியும் சேலம் வந்து, சேலத்திலிருந்து மறுபடியும் என்னை மருத்துவமனை கொண்டு வந்து சேர்க்கிற வரை அவர்கள் ஒரு SP, 4 DSP, 12 inspector, 26 sub inspector, நூற்றுக்கணக்கான கான்ஸ்டபிள்கள் அவர்களுக்கு டிஏ கொடுத்திருக்கிறார்கள். 36 வாய்தா இன்றைக்கு வழக்கு நடந்து 36 வாய்தாவுக்கும் பாப்பாரப்பட்டியிலிருந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து போனது. இதெல்லாம் கணக்கு பார்ப்பீர்களானால் 20-30 லட்சம் ரூபாய், 600 ரூபாய் சேதம் என்று சொல்லி 30 லட்சம் ரூபாய் செலவு செய்து என் ஒருவனை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளவு பெரிய பிரம்ம பிரயாத்தனத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்தார்.